Niteshtiwari டைரக்ஷனில் ராமாயணா பார்ட் 1 தீபாவளி 2026லையும் ராமாயணா பார்ட் 2 தீபாவளி 2027லையும் ரிலீஸ் ஆகும்னு ஒரு குட்டி கிளிம்ஸ் வீடியோவோட இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ராமரா ரன்பீர் கபூரும் ராவணனா யஷும் சீதையா சாய் பல்லவியும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. கிளிம்ஸில் காட்டின விஷுவல்ஸ் சூப்பராக இருக்குது. இந்தியன் சினிமா அளவில் ஒரு பெஸ்ட்டு மூவியாக இது வரும்னு நம்ம நம்பலாம். டெக்னிக்கல் சைடு வந்தோம்னா மியூசிக் டைரக்டராக ஹாலிவுட் மியூசிக் டைரக்டராக ஹான்ஸ் ஜிம்மரும் நம்ம ஏஆர் ரகுமானும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டாவது ஐமேக்ஸ் கேமராவில் தான் இந்த படத்தை ஷூட் பண்ண போகிறாங்க. டிஎன்இஜின்னு சொல்லப்படுற கம்பெனி தான் விஎஃப்எக்ஸில் இந்த படத்தில் ஒர்க் பண்ண போகிறாங்க. என்னோட ஒப்பீனியன், ரன்பீர் கபூர், யஷ், சாய் பல்லவி இந்த காம்போ இந்தியன் சினிமா அளவில் இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ஹைப் ஏற்றுமோ அதுக்கு ஈக்குவலான அளவுக்கு ஹாலிவுட் சினிமா மத்தியில் Hans Zimmer, ஐமேக்ஸ், டிஎன்இஜின்னு சொல்லப்படுற இந்த காம்போ ஹைப் ஏற்றும். இவ்வளோ சீக்கிரம் டியூன் மாதிரி ஒரு பெஸ்ட் தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய படம் இந்தியன் சினிமாவில் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்க கிடையாது. ஏன்னா டியூன் படத்தில் மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ண Hans Zimmer, டியூன் பட விஎஃப்எக்ஸில் ஒர்க் பண்ண டிஎன்இஜி, டியூன் படத்தை ஐமேக்ஸ் கேமராலையும் ஷூட் பண்ணாங்க. இந்த மூன்றும் ராமாயண படத்துலையும் அமைஞ்சிருக்கு. டியூன் பார்ட் 2 படத்தை நான் ஐமேக்ஸில் பார்த்தப்ப ஹான்ஸ் ஜிம்மருடைய பிஜிஎம் தான் மிரட்டலான எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு கொடுத்துச்சு. அதை ரிவ்யூவிலே கூட நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அது போல் ஒரு சம்பவத்தை ராமாயண படத்துலையே நம்ம எதிர்பார்க்கலாம். லேட்டஸ்ட்டாக வந்திருக்க கிளிம்ஸ்லேயே பிஜிஎம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் போர்ஷனில் காட்டின விஷுவல்ஸும் நல்லா இருக்கு. இந்த வீடியோ அனௌன்ஸ்மெண்ட் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.